Ponneri அருகே ஐயப்ப பக்தர்கள் சார்பில் 44ஆம் ஆண்டு விளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கையில் விளக்குகள் ஏந்தி ஐயப்ப சரணம் கோஷத்துடன் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த திருவேங்கடபுரத்தில் ஐயப்ப சுவாமி விளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவேங்கடபுரத்தில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் சார்பில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் 44ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு திருவேங்கடபுரத்தில் உள்ள ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயத்தில் விழா தொடங்கியது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்குகளை கையில் ஏந்தியபடி சுவாமியே சரணம் ஐயப்பா என சரணம் கோஷம் முழங்க சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் வரை ஊர்வலமாக சென்று ஐயப்பனை வணங்கினர். ஊர்வல சுற்றுப்பாதையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் புலி வாகனத்தில் ஐயப்ப சுவாமிகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விளக்கு பூஜையின் போது நடைபெற்ற இரவை பகலாக்க மாற்றிய வான வேடிக்கைகள் காண்போரை கண் கவர்ந்தது. கேரள பாரம்பரிய வாத்தியமான செண்டை மேளம் மற்றும் பக்தர்களின் சரண கோஷம் அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. இந்த திருவிளக்கு பூஜையில் திருவேங்கடபுரம், வேண்பாக்கம், தடப்பெரும்பாக்கம், பொன்னேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு முன்னதாக ஆலய வளாகத்தில் கோ பூஜை, கணபதி பூஜை, மகா சங்கல்பம், 108 கலச பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
காட்சி தர வேண்டும்.